விஜய் சேதுபதி வீட்டுக்கு முன்பு போராட்டம் நடத்துவோம், மதுரையை பரபரப்பாக்கிய போஸ்டர். எண்ணூறு திரைப்படத்தில் விஜய் சேதுபதி நடித்தால் மக்களை திரட்டி அவர் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என்று மதுரை மாநகரில் ஒட்டப்பட்ட போஸ்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இலங்கை கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரனின் வாழ்க்கை வரலாற்று படமான எண்ணூறு என்ற படத்தில் விஜய் சேதுபதி நடிக்கின்றார். இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் மோஷன் போஸ்டர்கள் சமீபத்தில் வெளியிடப்பட்ட நிலையில் இந்த படத்தில் முத்தையா முரளிதரன் பாத்திரத்தில் விஜய் சேதுபதி நடிப்பதற்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கின்றன. இலங்கை மற்றும் சிங்களவர்களுக்கு ஆதரவானவர் எனவும் ஈழத்தமிழர் இனப்படுகொலையை நியாயப்படுத்தியவர் எனவும் அரசியல் கட்சியினரும் திரைப்பிரபலங்களும் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். திரையுலகிலும் விஜய் சேதுபதிக்கு வேண்டுகோள்கள் விடுக்கப்படுகின்றது. வைரமுத்துவின் கருத்து. வைரமுத்து கூறுகையில், கலையாளர் விஜய் சேதுபதிக்கு சில நேரங்களில் செய்து எய்துகின்ற புகழை விட செய்யாமல் எய்தும் புகழே பெரிதினும் பெரிது செய்யும். நீங்கள் வளர்ந்து வருகின்றீர்கள். வளர்பிறையில் கரை எதற்கு? இன உரிமைக்காக கலை உரிமையை விட்டுக் கொடுப்பதே விவேகம். நீங்கள் விவேகி. இவ்வாறு விஜய் சேதுபதி ட்விட்டர் அக்கவுண்டை டேக் செய்து கவிஞர் வைரமுத்து குறிப்பிட்டிருக்கின்றார். பாரதி ராஜாவும் எதிர்ப்பு. முன்னதாக இயக்குனர் பாரதி ராஜா வெளியிட்ட அறிக்கையில், மக்களிடம் நல்ல பெயர் எடுப்பது ரொம்ப கடினம். ஆனால் பொதுமக்கள் வெகு வேகமாகவே உங்கள் மீது அன்பை கொட்டியிருக்கிறார்கள். அதற்கு இயல்பான யதார்த்தமான பேச்சும் கடைக்கோடி மக்களின் என்ன பிரதிபலிப்புமே காரணம். எந்த வகையிலாவது தமிழீன வெறுப்பாளிகளின் வாழ்வியல் படத்தில் நடிப்பதை தவிர்க்க முடியுமா என்று பாருங்கள். தவிர்த்தால் எப்பொழுதும் எம் ஈழ மக்களின் மனதிலும் என் மனதிலும் நன்றியோடு நினைவு கொள்ளப்படுவீர்கள் என்று பாரதி ராஜா சொல்லியிருக்கின்றார். மதுரையில் போஸ்டர். இந்த விவகாரம் குறித்து படத்தில் நடிப்பதா வேண்டாமா என நடிகர் விஜய் சேதுபதி இன்னும் முடிவெடுக்காத நிலையில் மதுரையில் தமிழக இளைஞர் அரசியல் முற்போக்கு கட்சியை சேர்ந்தவர்கள் எண்ணூறு திரைப்படம் என்ற துரோக வரலாற்று துணை போவது தவறு என்றும் எங்களுக்கு யாருடைய அறிக்கையும் தேவையில்லை எனவும் நடிகர் விஜய் சேதுபதி நடித்தால் மக்களை திரட்டி அவருடைய வீட்டில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என சுவரொட்டிகள் மதுரை மாநகர் முழுவதும் ஒட்டியிருக்கிறார்கள்.